Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமார் ஒரு வருஷத்துக்கு மூணு படங்கள் ரிலீஸ் பண்ண படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதே போல் நாலு வருஷத்துக்கு மூணு மூணு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமார் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு மூணு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் முகவரி படம் தாங்க பண்ணியிருக்கிறாங்களே. இதில் வந்து வி இசட் துரை அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல, இதில் ஜோதிகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டு ஒவ்வொன்றும் சூப்பராக தேவா வந்து இசையமைச்சிருப்பாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த படம் பார்த்திங்கன்னா அதே வருஷம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் வந்து ராஜு மோகன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியாக தபு நடிச்சிருக்காப்புல. இதில் மனோகர் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் அதே வருஷம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னா உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்காப்புல. இதில் கவி காளிதாஸ் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படமும் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வருஷத்தை பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தாங்க தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் ரெட் படம் மூலமாக சிங்கம்புலி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் பிரியா கில் அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்தீங்கன்னா அதே வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் ராஜா அப்படிங்கிற படத்தில் எழில் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் ஜோதிகா நடிச்சிருக்காப்புல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் வில்லன் படம் வந்திருக்குங்க. இந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இதில் மீனாவும் கிரணும் நடிச்சிருக்காப்புல. இதில் டபுள் ஆக்டர் நடிச்சிருக்காப்புல. சிவா விஷ்ணு அண்ணன் தம்பி கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் வரையில் உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் பரமசிவம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படமும் ரிலீஸ் ஆயிருங்க. இந்த படத்தை பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இதில் லைலா நடிச்சிருக்கிறாப்புல. இதில் சுப்பிரமணியம் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே வருஷம் அதுக்கடுத்த ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் திருப்பதி அப்படிங்கிற படத்தில் பேரரசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. இதில் நம்ம அஜித்துக்கு ஜோடியாக சதா நடிச்சிருக்காப்புல.
இதில் திருப்பதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்தலாம். அதே வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் வரலாறு அப்படிங்கிற படத்தில் கே எஸ் ரவிக்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்கிறாப்புல. இதில் அசின் ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இதுலேயும் டபுள் ஆக்டர் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜீவா சிவசங்கர விஷ்ணு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. டபுள் ஆக்டரில் தான் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த வருஷத்தில் வந்த படங்களில் உங்களுக்கு என்ன படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது வருஷத்தை பார்த்துடலாம். மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தாங்க. அதே அதுக்கு அடுத்த வருஷம் தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் ஆழ்வார் படம் மூலமாக செல்லா அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதுலேயும் அசின் நடிச்சிருக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் அதே வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் கிரீடம் படங்க. கிரீடம் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை ஏஎல் விஜயன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிசா நடிச்சிருக்காப்புல. இல்லை சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் ரிலீஸ் ஆன மூணாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் பில்லா படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் விஷ்ணுவர்தன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இதில் நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதுலேயும் டபுள் ஆக்டர் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து டேவிட் பில்லா, சரவணவேலு அப்படிங்கிற ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆகையில் உங்களுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.